இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு நம்பிக்கை துரோகமே பண்ணக்கூடாது, என் கையிலேருந்து 2 ரூபா செலவு பண்ணுவேன், ஆனால் அவங்க காசை நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி என்பவர்கள் தனுசு ராசி தான். நேர்மைக்காக எந்த அளவுக்கும் போராடக்கூடியவர்கள் தனுசு ராசி என்பவர்கள் தான். உயர் அதிகாரி தப்புன்னு பண்ணிட்டா கூட அதை எதிர்த்து நின்று ஃபைட் பண்ணுவாங்க. நீ செஞ்சது தப்பு, நீ வேலையை விட்டு அனுப்பு, எனக்கு தேவையில்லை, ஆனால் நீ செஞ்சது தப்பு அப்படின்னு போராடக்கூடிய குணம் கொண்டவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். ஒரு நல்ல நம்பிக்கை உள்ள ஒரு இடத்துல இருந்துட்டாங்க அப்படின்னாங்கன்னா இவங்க சொல்கிறது எல்லாமே நடக்குவாங்க. அட் the same time இவங்களுக்கான ரெமுனரேஷன் நல்லாயிருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களாக இருந்தால் பெண்களால் பிரச்சனை வரும், பெண்களாக இருந்தால் ஆண்களால் பிரச்சனை வரும். எங்கள் வீட்டுக்காருக்கு பொழைக்க தெரியல, எங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு பொழைக்க தெரியல அப்படின்னு எப்பவுமே மனைவியோ கணவனையோ குறை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும் வாழ்க்கையில்.
Astro Tamil அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு Guruji Dr Venus Balaji அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
தனுசு ராசி, ஸோ இவங்களுக்கு உண்டான வாழ்நாள் ராசி பலன் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க?
தனுசு ராசியில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம் Guru Bhagavan. அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Moolam, Puradam, உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரம். இந்த தனுசு ராசி குருவுடைய வீடு. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. துலாமுக்கு அதை விட அதிகமாக நேர்மையாக இருக்கிறதுல குணம் கொண்டவர்கள் தனுசு ராசி.
ஓகே
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு நம்பிக்கை துரோகமே பண்ணக்கூடாது, என் கையிலேருந்து 2 ரூபா செலவு பண்ணுவேன், ஆனால் அவங்க காசை நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி என்பவர்கள் தனுசு ராசி தான். ஒரு நிறைய கிளாஸ்லாம் சொல்லுவோம், ஒரு ஆஃபீஸில் நீங்கள் ஆள் தேடணும், ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆஃபீஸ் நம்பிக்கையான ஆள் தேவையே இல்லையா, நேர்மையான ஆள் தேவையே இல்லையா, தனுசு ராசி எடுத்து போட்டால் போதும்.
ஓகே ஓகே
என்னன்னா மற்றவங்க எல்லாருமே அவங்களுடைய செல்ஃபிஷாக சில பேர் யோசிப்பாங்க. தனுசு ராசி அப்படி கிடையாது. நம்ம ஓனர் கெட்டு போயிடக்கூடாது, அதுக்காக நான் வேலை பார்ப்பேன், நம்ம முதலாளி வீணாக போயிடக்கூடாது, ஏன்னா அவர் நல்லா இருந்தால் எனக்கு சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள் தனுசு ராசி என்பவர்கள். நேர்மைக்காக எந்த அளவுக்கும் போராடக்கூடியவர்கள் தனுசு ராசி என்பவர்கள் தான். அவங்க வாழ்க்கையே போராட்டமாக இருக்கும். இதுக்காகவே நான் நேர்மையாக இருக்கேன் நேர்மையாக இருக்கேன்னா எல்லா இடத்துலையும் சண்டை வரும், சரிங்களா? இந்த ஒரு வசனம் இருக்குது, போர்க்களம் மாறலாம் போர்கள் தான் மாறுமா அப்படின்ற மாதிரி களம் மாறிக்கிட்டு இருக்கும். சின்ன வயசில் அப்பா கிட்ட சண்டை போடுவாங்க, தம்பிக்கிட்ட சண்டை போடுவாங்க, கூட பிறந்தவங்க கிட்ட சண்டை போடுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சண்டை போடுவாங்க. அதே மாதிரி படித்து முடித்து படிக்கிற காலத்தில் ஃப்ரெண்ட்ஸு, அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல வேலை செய்கிறவங்க கிட்ட, உயர் அதிகாரிக்கிட்ட, உயர் அதிகாரி தப்புன்னு பண்ணிட்டா கூட அதை எதிர்த்து நின்று ஃபைட் பண்ணுவாங்க. நீ செஞ்சது தப்பு, நீ எப்படி என்ன தப்புன்னு சொல்லலாம், நான் உன்னை வேலையை விட்டு அனுப்பேன், நீ வேலையை விட்டு அனுப்ப எனக்கு தேவையில்லை, ஆனால் நீ செஞ்ச தப்பு அப்படின்னு போராடக்கூடிய குணம் கொண்டவர்கள் இந்த தனுசு ராசி என்பது. அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்தில் இவங்க பிஸ்னஸ் பண்ணி மாட்டிக்கிறாங்க.
ஓகே,
பெருசாக ஆசைப்பட்டால் இவங்களுக்கு நஷ்டம் வந்துடும் எப்போவுமே. இவங்க லைஃப் எப்படி லீன் பண்ணணும்னா, எனக்கு நான் வாழ்க்கை போகிற போக்கில் போவேன், அதில் வரக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்துப்பேன்.
ஒரு மினிமலிஸ்டிக்.
மினிமலிஸ்டிக்காக போயிட்டோன்னா மேக்ஸிமம் கிடச்சிரும். இல்லை இல்லை நான் வந்து பெருசாக சாதிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா பெரிய லெவலில் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி என்பது.
ஸோ அவங்களுக்கு உண்டான குணாதிசயம் அப்படின்னு பார்க்கும்போது இதுலேயும் பாசிட்டிவ் சைடு இருக்குது, அதுலேயே நெகட்டிவ் சைடுமே இருக்குது இல்லைங்களா? ஸோ இப்படி பார்க்கும்போது அவங்க என்ன மாதிரியான ஃபீல்டில் வந்து ஷைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்?
இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒர்க் பண்ணுறது சூப்பர். அந்த ஒர்க்கிங்கில் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு நல்ல நம்பிக்கை உள்ள ஒரு இடத்துல இருந்துட்டாங்க அப்படின்னாங்கன்னா இவங்க சொல்கிறது எல்லாமே நடக்குவாங்க. அட் the same time இவங்களுக்கான ரெமுனரேஷன் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஆஃபீஸில் இருக்காங்க, ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டாக இருக்கான்னு வச்சுக்கோங்க. அப்போ இவங்க நான் சொல்கிறதெல்லாம் நடக்கும், ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கும் நல்லா பே பண்ணுவாங்க. அதேமாதிரி ஒரு அட்வைசராக இருக்காங்க, இவங்களும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க, அதுக்கான பேமெண்ட்டும் இவங்களுக்கு நிறைய வரும். டீச்சராக இருக்கலாம், ஒரு மென்டராக இருக்கலாம், அதுக்கு எல்லா தகுதிகளும் உண்டு. ஒரு ஜோதிடராக இருக்காருன்னா இவர் ஒரு பரிகாரம் சொன்னால் பழிச்சிரும். அதுதான் ஒரு சிறப்பு. நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க, அவர் சும்மா பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலுக்கு சொல்லியிருப்பார், பிள்ளையார் கோயிலில் போய் ஒரே ஒரு தீபம் போடுங்க, இல்லை ஒரு கற்பூரம் ஏற்றுங்கன்னு சொல்லியிருப்பார். அடுத்த நாள் வந்து சொல்லுவாங்க, சாமி நீங்கள் சொன்ன மாதிரி பண்ண, எனக்கு வர வேண்டிய பணம் வந்துச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு.
இந்த வாக்கு பலிதம்.
வாக்கு பலிதம் இல்லை, அந்த நேர்மையாக இருக்கிற போது என்னங்கன்னா அந்த சோல் நல்லா இருக்கும், அந்த ஆத்மா நல்லா இருக்கும், நம்ம சொல்கிறதெல்லாம் நடக்கும்.
ஓகே.
அந்த நல்ல ஆத்மான்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு பொருந்தும்.
ஸோ அவங்களோட குணாதிசயம் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ இவங்களோட Marriage Life அப்படிங்கிறது எப்படி இருக்கும் சார்?
இவங்களுடைய Marriage Life எப்படி இருக்குன்னா, எங்கள் வீட்டுக்காருக்கு பொழைக்க தெரியல, எங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு பொழைக்க தெரியல அப்படின்னு எப்போவுமே மனைவியோ கணவனையோ குறை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும் வாழ்க்கையில்.
ஒரு லைஃப் பார்ட்னர்.
ஆமாம், லைஃப் பார்ட்னர் வந்து லைஃப் பார்ட்னர் இவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பழைக்க தெரியாத ஆள், சம்பாதிக்கிற நேரத்தில் சம்பாதிக்க விட்டார் எங்கள் வீட்டுக்காரரு, நான் ஒன்று நினச்சேன் என் பொண்டாட்டி கடைசியில் ஏமாந்துட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கும். என்னென்னா எந்த காரணத்துக்கு கொண்டும் மனைவியோ கணவனோ விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஏன்னா அந்த நேர்மையாக இருக்கிறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நம்மளால் யாரும் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்ற எண்ணங்கள் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு எப்பவுமே உண்டு.
Okay sir. So இவங்களுக்கு உண்டான Lucky Colors, நம்பர்ஸ் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இவங்களை பொறுத்த வரைக்கும் Lucky Colors அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இவங்க அதிகமாக 9ஆம் எண்ணை பயன்படுத்தலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் எண்ணை பயன்படுத்தலாம்.
இவங்களுக்கு உண்டான கலர்ஸ் அப்படின்னா?
கலர் அப்படின்னு சொல்றது வெண்மை நிறம், அதை பயன்படுத்துவது சிறப்பு. வெண்மை உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா ரஃப்பான ஒயிட் கலர் சூப்பராக சப்போர்ட் பண்ணும்.
இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னா என்ன சார்?
அதிர்ஷ்ட தெய்வம் சிவபெருமான் தான். சிவனை வழிபாடு பண்ணுறது தான் சிறப்பு. அது எந்த மாதிரியான சிவனாக இருந்தாலும் சரி, சிவனை கும்பிட்டுட்டாங்க அப்படின்னாவே சூப்பராக உங்களுக்கு நல்லபடியாக இருப்பாங்க.
ஸோ இவங்களோட குழந்தைங்க அப்படின்னு வரும்போது அவங்களோட ஃப்யூச்சர் வந்து எப்படி இருக்கும் சார்?
இவங்களுடைய குழந்தைங்க எப்போவுமே இவங்க கூட இருக்க மாட்டாங்க.
தனுசு ராசியில் பிறந்தவே அவங்களுடைய குழந்தைகள் அவங்கள விட்டு பிரிவார்கள்.
ஓகே, அது வந்து ஏதாவது ஒரு வேலை காரணமாக போய்.
வேலை காரணமாக இருக்கலாம், இவங்க ஏதாவது ஃபாரின் போயிடலாம், இல்லை அவங்க ஏதாவது வேறு நாட்டுக்கு படிக்க போயிடலாம், வேலை பார்க்க போயிடலாம், பிஸ்னஸ் பண்ண போயிடலாம், இல்லை பெண்கள்னால் வெளியூர் போயிடுவாங்க ஆட்டோமேட்டிக்காக, அதில் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதே ஆண்களாக இருந்தால் கூட கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது.
Okay okay.
அதனால் என்னென்னா சில வருத்தங்கள் இருக்கும். தனுசு ராசி என் பையன் கூட இல்லை, என் பொண்ணு கூட இல்லை அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கும்.
ஸோ இவங்க வந்து ஒரு சிலரை நம்பணும் நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ ஃபேமிலியில் இருக்கவங்கள நம்பலாமா இல்லை வெளியாட்களை நம்பலாமா? இதே
இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களாக இருந்தால் பெண்களால் பிரச்சனை வரும், பெண்களாக இருந்தால் ஆண்களால் பிரச்சனை வரும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்கள இவங்களுடைய எதிர்பாலினத்தை நம்பாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் நம்புவாங்க, நம்பி ஏமாறுவாங்க. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிறது, யார் எப்படி அப்படின்னு பார்த்துக்கிறது சேஃப்.
Okay sir. So இவங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான விஷயங்கள் மாற்றிக்கிட்டால் ஷைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்?
மாற்றிக்கிட்டா தான் சொல்கிறேன், முதல்லன்னு சொல்கிற மாதிரி தான் மாற்றுறதுக்கான சான்ஸ் ரொம்ப கம்மி, சரிங்களா? என்னன்னா நம்ம ஒரு ஜாதகத்தை கம்ப்ளீட்டாக பார்த்து இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள சில விஷயங்களை தடுக்கலாம். அது பண்ணும்போது கொஞ்சம் சேஃபாக இருப்பாங்க. ஏன்னா மெயினாக எல்லாருக்கும் ப்ராப்ளம் வர்றது என்னென்னா பணம் சம்மந்தமான விஷயத்தில் தான் ப்ராப்ளம் வருது. மேஜராக நம்ம பார்த்த ஜாதகங்கள் பொறுத்த வரைக்கும் என்னென்னா இன்றைக்கி பொருளாதார பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது. ஒன்று வேலை இல்லாமல் இருக்குது, இல்லை கடன் பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒன்று இருக்குது. அந்த கடன் எதனால் வருது? இந்த விஷயம் பண்ணால் கடன் வரும், அது செய்யாமல் இருங்க. அந்த ஃபீல்டில் தொடாமல் தான் ஜெயிச்சிருவாங்க. அதை பார்த்துக்கிறது நல்லது.
ரொம்ப சிறப்பாக வந்து தனுசு ராசியோட வாழ்நாள் பலன்களும் அவங்களுக்கு வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே வந்து பேசியிருக்கோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்மா, நன்றி.